வணக்கம் மக்களே, நான் உங்கள் vlog Polama சேனல்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். video போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் இருக்க pets எல்லாம் ஒரு கவர் பண்ணி நம்ம ஒரு vlog-ஆ போடலாம், சின்ன vlog-ஆ போடலாம்னு சொல்லிட்டு வீடியோ போடலான்ட்டு வந்துருக்கிறோம். வாங்க நம்ம வீட்டில் என்னென்ன pets இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் என்னென்ன வளர்த்திட்டு இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் அதெல்லாம் வளர்த்துறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க போய் பார்க்கலாம். முதல்ல எடுத்தோன்னே என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வாத்து பாருங்கள், வெயிலுக்கு எங்கே ஏறி உக்காந்துட்டு இருக்கு பாருங்க. நல்லா குளு குளுன்னு பக்கத்தில் போயிட்டு சரி புஸ்ஸு புஸ்ஸுன்னு சவுண்டு போட்டுகிட்டே இருப்பான். இந்த வாத்து பேர் வந்து மணிலா வாத்து. நிறைய பேர் இப்போலாம் வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னெல்லாம் கிடைக்காது, இப்போலாம் ஈஸியாகவே கிடைக்குது எல்லா இடத்துலையும்.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கேன்ல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேன்.
அடப்படுத்து பெருக்கிற வாத்து கூசு கூஸ் அடுத்தது இந்த வாத்து வந்து நல்லா அடப்படுத்து பெருக்கும். கூஸ் வந்து கொஞ்சம் காஸ்ட் வைஸ் அதிகமாக இருக்கும், இது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் இது கூஸை விட கூஸ் கூட ஒன் இயருக்கு ஒன்ஸ் தான் இதாகும். இது வந்து நல்லாவே கூஸ் கூட ஒன் இயருக்கு ஒன்ஸ் தான் இதாகும். இது வந்து டக்கு டக்குன்னு பெருக்கும். நான் உங்களுக்கு வேணா எடுத்து காட்டுறேன், இருங்க. வருவானா? இங்கே பாருங்க எப்படி நிற்கிறான் பாருங்க. நல்லா பழக்கி வச்சிருக்கேன். ஆக்சுவலாக இதோட ஜோடி மூணு இருந்தது, கடிக்குது பாருங்க. ஜோடி மூணு இருந்தது, அதெல்லாம் டெத் ஆயிடுச்சு. சம் இஷ்யூஸ்னால, நோய் வந்ததுனால டெத் ஆயிடுச்சு. இந்த வாத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா குஞ்சு பெரிக்கும், நல்லா நல்லாயிருக்கும், பறக்கும். மெயினாக சூப்பராக ஹைட்டாக பறக்கிற ஒரு வாத்துனா நம்ம மணிலா வாத்து சொல்லலாம். கூடி சீக்கிரம் இதுக்கு ஜோடி வாங்கி விடலான்ட்டு இருக்கிறோம். அடுத்தது நம்ம எங்கே போக போகிறோம், நம்ம கோழி கூண்டுலாம் எங்கே வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கோழியெல்லாம் இங்கே தான் இருக்குது. இப்போ அது ரீசெண்டாக பறித்து பறித்த கோழி குஞ்செல்லாம் நம்ம கொடுத்துட்டோம். இப்போ மிச்சம் நம்ம வீட்டுக்கு தேவைன்றதுனால இந்த கோழி மூணை வந்து வச்சுருக்கோம். இதில் வந்து ரெண்டு சேவல் ஒரு வெடை இருக்குது. நூலான் கலரும் அந்த செவலை கலர் கோழியும் இருக்குது. நல்லாயிருக்கும். இது எல்லாமே அந்த கட்டு சேவலுக்கு பறித்த குஞ்சுங்க தான். பாருங்க, உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். இங்கே வீட்டுக்கிட்டே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க இதோட பறித்த ஜோடியெல்லாம். நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து சும்மா ஒரு இதுக்காக தான் வளர்த்திட்டு இருக்கேன், ஆசை வளர்த்தணும்னு சொல்லிட்டு அதுக்காக தான் இதெல்லாம் வளர்த்திட்டு இருக்கேன். அடுத்து இருந்தோம் இதோட சேர்ந்தது இன்னும் திறந்து விடல. சரி நம்ம வீடியோ எடுத்து திறந்து விடலான்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். இப்போ தான் திறந்து விட போகிறேன். நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம கிட்ட இருக்கிறது வந்து நம்ம கீழே, அதாவது இது வந்து கொஞ்சம் ரேர் வெரைட்டின்னு சொல்லலாம், கொஞ்சம் காஸ்ட் வைஸ் எக்ஸ்பென்ஸ்னு சொல்லலாம். என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து ஜாப்பனீஸ் பேண்டம் செராமான்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா இதெல்லாமே ஒரு பெரிய கோழி. நீங்கள் நினைப்பீங்க இது சின்ன கோழி அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து அந்த கோழி குஞ்சு சைஸ் தான் இந்த கோழியே இருக்கும். வேணா வாங்க நான் அதோட கம்பேர் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்க, அது வந்து சின்ன கோழி, ரெண்டரை மாதத்து குஞ்சு. இது பாருங்க பெரிய கோழி.
இதுக்கு சேவலையும் எடுத்து காட்டுங்க.
கொஞ்சம் நாய்ஸாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதோட பேர் சேவலை காட்டுறேன். இங்கே பாருங்க, இதோட பேரு நல்லா இருக்கும். இது பார்க்கறதுக்கு நல்லா டெ டெய்லாம் தூக்கிட்டு சூப்பராக இருக்கும்.
அடுத்தது இதோ இதோ இதில் வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு அஞ்சு இருக்குது. ஒரு மேலு மூணு ஃபீமேல் இருக்குது. இதையும் இன்னும் திறந்து விடல, திறந்து விட்டுருக்கோம். இந்த கூண்டுலாம் நாங்களே செஞ்சுக்கிட்டோம். கடையிலலாம் வாங்கினா ரொம்ப அதிக ரேட்டாக இருக்கும். நம்ம இந்த கட்டம் கட்டமாக இருக்க இந்த ஸ்கொயர் இது மட்டும் வாங்கிட்டு நம்ம வந்து வீட்லேயே இதெல்லாம் வந்து அண்ணா வந்து செஞ்சு கொடுத்தோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஷார்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும். வீட்டில் வச்சு வளர்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். கேஜுக்குள்ளேயே வளர்க்கலாம். கொஞ்சம் ஏமாந்து விட்டோம்னா காக்கா காக்கா இல்லை லகுடுன்னு சொல்லுவாங்க, பருந்துன்னு சொல்லுவாங்க, அது தூக்கிட்டு போயிடும். நாயும் ஈஸியாக பிடிச்சிட்டு போயிடும். இங்கே பாருங்கள் நம்ம ஆள் எங்கே நின்றுருக்காங்க. நம்ம கூடியே வளைஞ்சு வளைஞ்சு நடக்கும். அடுத்தது நம்ம வீட்டில் இருக்க ஒரு பேர் ஒயிட்டு கோழி சேவலையும் பார்ப்போம். இந்த கூண்டு நாங்களே அடிச்சிட்டோம். நாங்களே இந்த கூண்டு நம்ம வீட்டில் இருக்கிற திங்ஸ்லாம் வச்சு இந்த கூண்டு நாங்களே அடிச்சிட்டோம். இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வெளியே வந்துடுவாங்க. இங்கே பாருங்க, ஒரு ஒயிட் கலர் பேரு விடையும் ஒரு சேவலும் இருக்கு உள்ள. இந்த விடை இப்போ முட்டை வைக்க போகுது. இன்னும் முட்டை வைக்கலை. இது நல்ல விடை இருக்கும், ஒரு மூணு கிலோ ரேஞ்சில் இருக்கும் சைஸு. இன்னும் முட்டை வைக்காத இருக்கு. வச்சிருச்சுன்னா நம்ம அடை வைக்கலாம். அடை வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் அப்டேட்டை பார்ப்போம். இது வந்து ஆசையாக நான் வந்து வாங்கி வச்சுட்டு இருக்கேன். இதையும் நம்ம விட்டுருவோம். அடுத்தது இங்கே வாங்க. அடுத்தது நம்ம சேவல். இது பட்டாதான் கொஞ்சம் பயம் மிரளி, நல்லா ஆள் மிரளி.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
இதுவுமே நல்லா வால் வால் பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். இது வால் சேவல் மாதிரி இருக்கும். ரொம்ப வால் சேவல் மாதிரி இருக்காது, ஓரளவுக்கு தூக்குவாலாக இருந்தாலும் இசிறி வால் டைப்பில் இருக்கும். இதுவுமே பட்டாதான், ஆனால் நல்லா இருக்கும் சேவல் பார்க்குறதுக்கு. நல்லா அந்த கொக்கு வெள்ளையில் இருக்குது. ஈயக்கால் வெள்ளை மூக்கு கொக்கு வெள்ளை சேவல் பாருங்க, நல்லா இருக்கான்னு சொல்லுங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில். இது அடுத்து நம்ம ராஜா சேவலுக்காக வச்சுருக்கிறேன். மீதி சேவல்லாம் கொடுத்துட்டேன். அப்புறம் வீட்டுக்கு கொடுத்ததுனால அறுத்துட்டாங்க. அடுத்து நம்ம கிட்ட இருக்க கருப்பு வேடையை பார்ப்போம். உங்களுக்கு வீடியோவில் காட்டணுன்றதுக்காகவே நான் எல்லாத்தையும் பிடிச்சி அடைச்சி வச்சுருந்தேன். இந்த கூண்டெல்லாம் நாமளே பண்ணது. இந்த வேடையும் இருக்கும், மூன்றரை கிலோக்கு மேலே இருக்கும். நல்ல நல்ல ஒரு ப்ரீடு குவாலிட்டியில் இருக்க வேடை. இங்கே பாருங்க, கால் ஊக்கத்தில் நல்லாயிருக்கும். லைட்டாக செங்கருப்பு மாதிரி ஒரு ஷேடு, ஆனால் வந்து இன்னும் செங்கருப்பு. இதோட அம்மா இருந்தது என்கிட்ட, அது கொஞ்சம் உடம்பு சரியில்லாத இருக்குது. இது இப்போ முட்டை வைக்க போகுது. வச்சிருச்சுன்னா நம்ம இந்த கோழிக்கெல்லாம் இப்போ என்ன சேவல் போட்டுட்ருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த கோழி நல்ல குவாலிட்டியான கோழி தான். இதெல்லாமே ஒரு ஆசைக்காக வளர்த்திட்டு இருக்கேன். இதையும் விட்டுருவோம். அடுத்தது வந்து நம்ம கிட்ட ஒரு சேவலை பார்ப்போம். இந்த கொடாப்பு வந்து எங்கள் பெரியம்மா பின்னி கொடுத்தாங்க.
நம்ம கிட்ட இருக்க சேவல் செங்கருப்பு, செங்கருப்பு சேவல் நாலரை கிலோ சேவல். ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு. முன்ன ஒரு ஆறு கிலோவில் ஒரு சேவல் வச்சுட்டு இருந்தேன். ரொம்ப வயசாகி அது இறந்து போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இப்போ நம்ம கிட்ட இருக்க kattu seval வந்து இதுதான். ஆனால் நாங்கள் கட்டுக்கெலாம் யூஸ் பண்ணுறதுல ஜஸ்ட் வந்து சரி ஆசை, பெருவடை கோழி வளர்த்தணும் அப்படின்ற ஆசைக்காக வந்து வளர்த்திட்டு இருக்கோம். இப்போ இந்த கோழிக்கெலாம் போட்டு பறிச்சிட்டு இருக்கிறது இதுதான். நல்ல சேவல் சொல்லலாம். நல்லா ஒரு அண்ணங்கிட்ட தான் வாங்கினேன். ரகமான கோழி தான், நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கும் நல்லா. ஆனால் ஆள் உயரத்துக்கு பறக்கும். இதோட அப்பம்மாலாம் ஆள் உயரத்துக்கு பறக்கிறது தான். நல்ல சேவல், செங்கருப்பு சேவல். இதுவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதையும் விட்டுருவோம். ஆள் நல்லா உயரமாக இருப்பான். அடுத்து நம்ம கண்ணுக்குட்டியை பார்ப்போம்.
A few moments later.
நம்ம வீட்டு இளவரசியை பாருங்க, இவ தான். இவ பேர் கொஞ்சம் பயந்து பா, நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு.
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
இப்போவே இதுக்கு கொம்பு வந்துருச்சு உருண்டை உருண்டையா. ஆனால் நல்லாயிருக்கும். சேவலை கண் ரீசெண்டாக தான் கண்ணு போட்டுச்சு. இன்னும் ரெண்டு மாதம் கூட முழுசாக ஆகலை. பால் நல்லா குடிப்பா. கொஞ்சம் பயந்தா பயந்த ஆளு. அவங்க அம்மா பாருங்க அங்கே நின்றுட்டு இருக்குது. நம்ம மாடு ஆடெல்லாம் இருந்தது, அதெல்லாம் விற்றுட்டு கொஞ்சம் பார்த்துக்க முடியாத நேரத்து காரணத்தினால. இதில் தான் நம்ம கோழிங்கெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கோம். இந்த தோப்புக்குள்ளே புளியாந்தோப்பு இது. பொருளில் நம்மளோட கோழி ஆடு சி ஆடு இல்லை மாடெல்லாம் பார்த்து சுற்றி பார்த்துட்டோம். என்கிட்ட இப்போ இருக்க கோழிங்க வந்து இதுதான். இந்த கோழிங்க தான் வச்சு வளர்த்திட்டு இருக்கேன். சும்மா ஒரு டைம் பாஸ்க்காக தான். ரொம்ப ஆசை கோழி ஆடு மாடு இது மாதிரி விலங்கு விலங்குகள் மேலே ரொம்ப பிரியம் எனக்கு. இப்போ வந்து ரீசெண்டாக இதெல்லாம் வச்சிட்ருக்கேன். கூடிய சீக்கிரம் நிறையா அப்டேட் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா. காலேஜ் போகிற காரணத்தினால வந்து எதையும் கவனமாக பார்க்க முடியல, இதையே பார்த்துக்க முடியல. அதனால் எல்லாத்தையும் குறைச்சாச்சு. இன்னொரு video பாருங்கள். நான் மறுபடியும் இதோட அப்டேட்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். வேணும்னு கேளுங்க, நான் கொடுக்குறேன். மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.